எல்டோரியா என்ற ஒரு பேரரசில் இளவரசர் ஆட்ரியன் மற்றும் இளவரசி செராஃபினா வாழ்ந்தனர். அவர்கள் ஒருவரை ஒருவர் மிகவும் காதலித்தனர். ஒரு முழு நிலவு இரவில் இளவரசர் இளவரசியின் கையை பிடித்து கூறினார், எது நடந்தாலும் நான் உன்னை எப்போதும் காதலிப்பேன். இளவரசி சிரித்து கூறினார், நானும் உன்னை எப்போதும் காதலிப்பேன். அவர்களை யாரோ உற்று பார்த்துக் கொண்டிருந்தார். தீய மந்திரவாதி. காட்டின் அடியில் லேடி மோர்கானா என்று ஒரு தீய மந்திரவாதி இருந்தாள். அவள் காதலில் நம்பிக்கை இல்லை. அவள் ஒரு பயங்கரமான சாபம் விதித்தாள். உங்கள் காதல் உண்மையானதா என்பதை எனது சோதனையில் காட்டுங்கள். தோல்வியடித்தால் உங்கள் இருவரின் இதயங்களும் கல்லாக மாறும். அந்த இரவு பெரிய புயல் அடித்தது. இளவரசர் ஆட்ரியன் தூரத்திற்கு தள்ளப்பட்டார். இளவரசி செராஃபீனா ஒரு உயர்ந்த கோபுரத்தில் சிறைப்படுத்தப்பட்டாள். அவர்கள் மீண்டும் சந்திக்க முடியுமா? இருட்காடு, அவன் தன் பயங்களை எதிர்கொள்ள வேண்டும். வேகமான நதி, அவன் பொறுமை காட்ட வேண்டும். உயர்ந்த மலை, அவன் தனது காதலின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். இளவரசி செராஃபினா கோபுரத்தில் காத்திருந்தாள். சிலர் அவளிடம் இளவரசர் உன்னை மறந்துவிட்டார் என்று கூறினர். ஆனால் அவள் அதை நம்பவில்லை. இளவரசர் கோபுரத்தை அடைந்தார். ஆனால் தீய மந்திரவாதி அவனை தடுத்தாள். என் மாயத்தை உடைக்க முடியாது என்று அவள் சிரித்தாள். இளவரசர் வாளை எடுத்தார். ஆனால் இளவரசி விரைந்து வந்து அவன் கையை பிடித்தாள். அவள் கூறினாள், உண்மையான காதல் எந்த மந்திரத்தையும் உடைக்க முடியும். ஒரு பிரகாசமான ஒளி அவர்கள் அருகில் விரிந்தது. மந்திரவாதி கத்திக்கொண்டு அவளது சக்திகள் அழிந்தன. நல்ல முடிவு. இப்போது அனைவரும் உண்மையான காதல் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொண்டனர். இரண்டு பேரரசுகளும் சமாதானம் செய்தன. அவர்கள் முதல் சந்தித்த முழு நிலவின் கீழ் ஆட்ரியன் அண்ட் செராஃபினா திருமணம் செய்து கொண்டனர். அவர்கள் இனிய வாழ்வு வாழ்ந்தனர். கதையின் பாடம்: உண்மையான காதல் என்பது ஒருபோதும் கைவிடாதது. காதல் உண்மையானதானால் எந்த மாயத்தையும் உடைக்கக்கூடியது.